வணக்கம், vetriadaivom. TNPSC Group 4 exam 2024. இந்த 2024 Group 4 exam அப்படிங்கிறது வரப்போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் நமக்கு Group 4 எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துடும். கிட்டத்தட்ட 10,000 வேகன்சி வரும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் 5000 வேகன்சி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து 15,000 வேகன்சி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ வந்தாலும் நம்ம படிக்கத்தானே போகிறோம். ஸோ இந்த TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் வந்து கோச்சிங் சென்டர் போகாமல் வீட்டிலேருந்து படிக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ஒரு free test batch and class, online class and online test batch, free batch அப்படிங்கிறது நம்ம கொடுக்க இருக்கோம். நம்ம vetriadaivom YouTube channel சார்பாக. நம்ம vetriadaivom YouTube channel சார்பாக இந்த Group 4க்கு ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா, 26ஆம் தேதி, சரிங்களா? ஸோ ஜனவரி 26ஆம் தேதி உங்களுக்கு இதற்கான ஃபஸ்ட்டு ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் வந்து சிலபஸை ஃபஸ்ட்டு டீ கோட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்புக்கும் நீங்கள் எந்த புக்கு படிக்கணும், எந்த புக்கில் என்ன பக்கம் படிக்கணும், அதை முதற்கொண்டு இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதன் மூலமாக அந்த லிங்க்கை வச்சுட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. அது பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் டெலகிராமில் நம்மளுடைய டெலிகிராம் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன யூடியூப்பில் கிளாஸா அல்லது ஜூமில் கிளாஸா அல்லது கூகுள் மீட்டில் கிளாஸா அப்படிங்கிற விவரங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் சொல்லப்படும். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச் யாருக்கு அப்படின்னா வீட்டில் இருந்துட்டு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருக்குது. ஸோ தமிழுக்கு இருக்குது, புது new Tamil hand written notes இருக்குது, சரிங்களா? New book Tamil hand written notes இருக்குது, old book Tamil hand written notes அப்படிங்கிறது இருக்குது. ஓல்டு புக்குக்கு வந்து ஷார்ட்கட்ஸோடு நான் எழுதி வச்சுருக்கேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யூனிட் 8 ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருக்குது, ஹிஸ்ட்ரிக்கு இருக்குது, ஐஎன்எம்க்கு இருக்குது. ஸோ இந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணி அல்லது டெலிகிராம் சாட்டை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணக்கூடிய பட்சத்தில் இந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸுக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் நான் என்னோடய யூனிட் 8 ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இது என்னுடைய யூனிட் 8 ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், ஓகேங்களா? ஸோ யூனிட் 8 நீங்கள் அந்த சிலபஸை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு சங்ககாலம் முதல் அந்த திருக்குறள் உங்களுக்கு அதாவது யூனிட் 8 சிலபஸை நான் வந்து டீ கோட் பண்ணுறேன் இப்போவே பாருங்கள். சிலபஸில் நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தமிழ் தான் படிக்கணும். தமிழ் ப்ளஸ் கல்வெட்டு சான்றுகள் அப்படிங்கிறத படிக்கணும். ஸோ இந்த தமிழுக்கு நான் தனியாக ஒரு ஹேண்ட் ரிட்டன் அப்படிங்கிறது வச்சுருக்கேன். ப்ளஸ் இந்த கல்வெட்டு சான்றுகள் அப்படிங்கிறது இந்த நோட்ஸ்லேயே நான் கவர் பண்ணியிருப்பேன், பின்னாடி காட்டுறேன். அதன் பிறகு ரெண்டாவது டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், அன்றாட வாழ்வில் திருக்குறள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த திருக்குறளுக்கு வந்து நீங்கள் 6th 12th வரை இருக்கிற திருக்குறள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் திருக்குறள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுது அப்படின்னு ஜிஎஸ் புக்ஸில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கம்பைன் பண்ணி உங்களுக்கு அது ஒரு பிடிஎஃபாக கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 19ஆம் நூற்றாண்டு எல்லாமே சிலபஸ் டாபிக் பூரா நான் வந்து இப்போது நீங்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு இருந்துச்சுன்னா இதுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் கிட்டத்தட்ட 8th படிக்கணும், 10th படிக்கணும், 11th ஹிஸ்ட்ரியில் செகண்ட் வால்யூமில் படிக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக அப்படி ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் நான் மொத்தமாக இப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கும் நான் நோட்ஸ் எடுத்து இந்த யூனிட் 8 அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி எல்லா இதுக்குமான நோட்ஸ், அதாவது நான் சொன்ன தமிழ் நியூ புக் நோட்ஸ் இருக்குது, ஓல்டு புக் நோட்ஸ் இருக்குது, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருக்குது, வித் ஷார்ட்கட்ஸோடு இருக்குது. யூனிட் 8க்கு உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஹிஸ்ட்ரிக்கு உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஐஎன்எம் ஐரோப்பியரின் வருகையிலிருந்து காந்தியன் காலம் வரைக்கும் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். Thank you, thank you all.